விஜயதரணிக்கு தைரியம் இருந்தால் விளவங்கோடு தொகுதியில் போட்டியிடட்டும். நாங்கள் தேர்தலை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலிருந்து ஒரு வட்டார தலைவரை அவர் அழைத்து சென்றால் நான் என்னுடைய அரசியல் பயணத்தை இத்தோடு நிறுத்துவதற்கு தயாராக இருக்கிறேன், ராஜினாமா செய்வதற்கு தயாராக இருக்கிறேன்.
அந்த
காங்கிரஸ் கட்சியில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த விளவங்கோடு தொகுதியில ஒருவருக்கு தெரியுமா? அப்போ விஜயதரணிக்கு காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறது.
புரட்சி பாரதம் கட்சி, அதுக்கு அடுத்ததா தொல் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவர்களுடைய கட்சி, அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சி. இப்படி 4 கட்சி தாவிட்டு வந்த உடனே 13 ஆண்டுகள்ல மாநில தலைவரே ஆயிர முடியுதுன்னா விஜயதரணி பேசுற பேச்சுல என்ன தவறு இருக்கு? வணக்கம் அன்பு நண்பர்களே. விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணி பாஜகவில் இணைந்ததை தொடர்ந்து தன்னுடைய பதவியும் அவங்களாவே முன் வந்து ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அந்த ராஜினாமா கடிதத்தையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அறிவிச்சிருக்காரு சபாநாயகர் அப்பாவு. இப்படியான காலகட்டத்துல விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டவரும் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவங்களும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினருமான KG Rameshkumar அவர்கள் தான் நம்ம சந்திக்க வந்திருக்கோம். விளவங்கோடு தொகுதிக்காரர் அப்படிங்கிறதுக்கும் சொந்தக்காரர். பேசலாம் அவர்கிட்ட. விஜயதரணி அவர்களுடைய காங்கிரஸை விட்டு வெளியேறினது பாதிப்பா, காங்கிரஸ் அதை எப்படி பாக்குதுங்கிற பல்வேறு வகையான கேள்விகளோடு தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். உங்க தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் மூன்றாவது முறை திடீர்னு அவங்க பாஜக பக்கம் போயிட்டாங்க. இது காங்கிரஸ் கட்சிக்கு பேர் இல்லப்பா, எப்படி பாக்குது காங்கிரஸ்?
காங்கிரஸ் கட்சிக்கு அவங்க சென்றதுனால கட்சி இந்த சட்டமன்ற தொகுதியில் மீண்டும் அடித்தளம் உறுதியாக்கப்பட்டு கட்சி வலுவடையுமே ஒழிய எந்த காரணத்தை கொண்டும் விஜயதாரணி காங்கிரஸிலே விட்டு வெளியேறியதால் கட்சிக்கு எந்த தோய்வும் இல்லை.
இல்ல, இதுதான் என்னோட சந்தேகம் சார். எல்லாருமே இதே கருத்தை பலரும் நீங்க வலியுறுத்துறீங்க. ஒரு பக்கம் குமரி காங்கிரஸ் கொண்டாட்டம் அப்படின்லாம் பேஸ்புக்ல எல்லாம் பதிவுகள் வருது. அப்படி அவங்களால கட்சி வளரலைன்னா எப்படி மூணாவது தடவை ஜெயிச்சிருக்க முடியும்?
கூட்டணி தான் வெற்றிக்கு காரணம். மூன்றாவது முறை காங்கிரஸ் தனித்து ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதி இன்றைக்கு மூன்றாவது முறையாக ஜெயிச்சிருக்கிறது. நீங்கள் அதனுடைய ஒவ்வொரு தேர்தலில் உள்ள ஓட்டு வங்கியை நீங்கள் கணக்கில் எடுத்து பார்க்கின்ற போது இன்றைக்கு மூன்று தேர்தலிலே முதல் தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி, இரண்டாவது தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி, மூன்றாவது தேர்தலை பார்க்கின்ற போது திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கூட்டணி, இந்த மூன்று கட்சியுடைய கூட்டணி அவருடைய ஓட்டு வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். பார்க்கின்ற போது வளர்ச்சி அடைந்திருக்கிறதா இல்லை பின்னடைவை சந்தித்திருக்கிறதா என்பது தெளிவாக தெரியும்.
இல்ல, பொதுவாவே ஒரு ஆட்சி, ஒரு நம்ம ஒரு தமிழக அளவுலயே பேசினா கூட அதிமுக ஜெயலலிதா காலத்துல ஒரு மகத்தான வெற்றி பெறுது, ரெண்டாவது முறை கொஞ்சம் குறைவான வெற்றி பெறுது, மூணாவது முறை எதிர்கட்சியாக தான் போய் அமர முடியும். ஒரு நபர் மீண்டும் மீண்டும் ஜெயிக்கிறப்ப அவங்க மேல எவ்வளவு பாசிட்டிவ் வைப் இருக்கோ அதே மாதிரியான ஒரு எதிர்மறை கருத்தும் வரும். அது ஆளும் கட்சிகளுக்கே அது சந்திச்சிருக்கு. அதனாலதான் 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஆட்சி கட்டிலே மாறுது. விஜயதரணி 3 முறையா தொகுதியை தக்க வச்சிருக்காங்களா, அதை நம்ம பார்க்கணும்.
முதல் தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில 3000 சில்லற வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. இரண்டாவது தேர்தலில் 24,000 வாக்கு வித்தியாசத்தில் தேடுறாங்க. அப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கட்சியாக இங்கே தேர்தல் களத்திலே காண்கிறது. அவர்கள் மக்கள் நல கூட்டணியில 25,000 சில்லறை வாக்கு வாங்குகிறது.
அவங்க மக்கள் நல கூட்டணி தேர்தல் சந்திக்கிறாங்க
முதல் முறை நிற்கின்ற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 30,000 சில்லறை வாக்குகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வாங்குகிறது. பிறகு மூன்றாவது முறை தேர்தல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நம்மோடு சேர்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கூட்டணியில வருகின்ற போது அவர்களுக்கு கிடைத்த 25,000 வாக்குகள் இருக்கிறது. அதுவும் சேர்த்து பார்க்கின்ற போது மூன்றாவது முறை அவருடைய வெற்றி வாய்ப்பை பார்க்கின்ற போது 28,000 சில்லறை வாக்குகள் தான் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதை நீங்கள் சரியாக பார்க்கின்ற போது தெளிவாக தெரிந்துவிடும், இவரால் கட்சிக்கு பயனா இல்லை கட்சிக்கு பயன் இல்லையா என்பதை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். மக்களும் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
சார். அவங்க வந்து மீண்டும் மீண்டும் விஜயதரணி வலியுறுத்தின ஒரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் கட்சியில உழைக்கிறவங்களுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து அந்த குரலை வந்து பல காங்கிரஸ்காரர்கள் நீங்க வலியுறுத்துறீங்க. அப்ப விஜயதரணியினுடைய அந்த குரல்ல என்ன தவறு பாத்திர முடியும்?
காங்கிரஸ் கட்சியில உழைப்பவங்களுக்கு மரியாதை இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்கிறது பார்க்கின்ற போது காங்கிரஸ் கட்சியில இந்த சட்டமன்ற தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கையில இருந்து கொண்டிருந்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை அப்புறப்படுத்துவதற்காக இந்த தொகுதியிலே பல கட்ட போராட்டங்கள் போராடியது நாங்கள். அன்னைக்கு நான் இளைஞர் காங்கிரசுடைய மாவட்ட தலைவராக இருந்து கொண்டிருக்கிறேன். எனது மீது 19 வழக்குகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராக போராடிய போது 19 வழக்குகள் என் மீது வருகிறது. கொலை முயற்சி 307 வழக்கு உட்பட 19 வழக்குகளை நான் நீதிமன்றத்தில் சந்தித்து தான் நான் இன்றைக்கு என்னோடு கிட்டத்தட்ட 150 காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் பலகட்ட போராட்டங்கள், சாவு வரை உண்ணாவிரத போராட்டங்கள், உருவை பொம்மை எரிப்பு, நெய்யாறு இடுதேரி சானல் ஒரு பெரும் பிரச்சனையாக இந்த மாவட்டத்தில் இருந்தது. அந்த பிரச்சனைக்குரிய போராட்டத்திலே குரல் கொடுத்து இதன் வாயிலாக தான் இங்கிருந்த கம்யூனிஸ்டை அப்புறப்படுத்தப்பட்டு காங்கிரஸை நாங்கள் இங்கே உருவாக்குறோம். விஜயதாரணி இந்த மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அவர் தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாக இந்த மாவட்டத்துக்கு எத்தனை முறை வந்திருக்கிறார்கள், இந்த சட்டமன்ற தொகுதியிலே எத்தனை முறை வந்திருக்கிறார்கள், இப்படி ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது என்பது விஜயதாரணிக்கு தெரியுமா என்று நான் கேள்வி வைக்கிறேன்.
இல்ல, அந்த அளவுக்கு நம்ம விஜயதரணி மேல ஒரு விமர்சனத்தை வச்சா கூட தமிழ்நாட்டுல விளவங்கோடுன்னு ஒரு தொகுதி இருக்குன்னு தெரியறதுக்கு காரணமே விஜயதரணி தானே. ஏன்னா இன்னைக்கு டிவி விவாதங்கள்ல எல்லாத்துலயுமே அவங்க போய் பங்கெடுக்கிறாங்க.
விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலே காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொன்னப்ப நாடார் இருந்த தொகுதி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி. அதே போல் சுந்தரதாஸ் அவர்கள் இங்கே 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், ஒரு முறை சட்டமன்ற கொறடாக இருந்தார். சென்னையில இருப்பவர்களுக்கு விளவங்கோடு தொகுதி தெரியவில்லை என்று சொன்னால் சென்னையில இருந்து ஆட்சி எப்படி செய்ய முடியும்?
நான் சொல்றது சமகால இளைஞர்களுக்கு, சமகால மக்களுக்கு.
இல்லை, இது நீங்க உங்களுடைய கேள்வி விஜயதாரணி கேட்கின்ற கேள்வி போல் எனக்கு தோன்றுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், விஜயதாரணி இதே கேள்வியை தான் அவர் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று முதல் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார்கள்.
ஓகே,
இந்த தொகுதியை யாருக்கும் தெரியாது, அந்த சட்டமன்ற அந்த தொகுதியை தெரியாது என்று பேசுகிறார்கள். அந்த வேளையிலே அங்கே கட்சிக்காரர்களும் நிர்வாகிகளும் சேர்ந்து அவரை மேடையில் இருந்து அப்புறப்படுத்துகிறார்கள், பேச முடியாமல். அது ரிப்போர்ட்டர் இல்ல, இந்த செய்தி குமுத ரிப்போர்ட்டர்ல தெளிவாக வந்தது அன்னைக்கு.
அவங்க முதல் முறை இல்ல, அவங்க முதல் முறை ஜெயிச்சதுல இருந்தே தொண்டர்களுக்கும் மனக்கசப்பு இருந்துகிட்டே தான் இருந்துச்சா?
நிச்சயமாக
அந்த மனக்கசப்பு எப்படி 13 ஆண்டுகள் தாக்கு பிடிக்க முடியும்?
அது காங்கிரஸ் கை சின்னம் வெற்றி பெற வேண்டும். நேரு குடும்பத்தின் மீது இருந்த பற்றினால் தான், பற்றும் உணர்வும் கொண்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் இருந்த காரணத்தினால் தான் அவர்கள் தேர்தல் வருகின்ற போது கை சின்னத்திற்கு தானாக ஓட்டு போடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கை சின்னத்திற்கு தானாக வேலை செய்கிறார்கள். இதற்கு காரணம் நேரு குடும்பம், தலைவர் ராகுல் காந்தி.
சரிப்பா, விஜயதரணி அவர்கள் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டுல ஒண்ணு, மாநில தலைவர் நான் கேட்டிருந்தேன் எனக்கு தரல அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய பார்வை அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இன்னொரு பார்வை அவங்க சொல்றதுல இருந்து நான் இன்னொரு பார்வையை புரிஞ்சுக்கிறேன். புரட்சி பாரதம் கட்சி, அதுக்கு அடுத்ததா தொல் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவர்களுடைய கட்சி, அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சி. இப்படி 4 கட்சி தாவிட்டு வந்த உடனே 13 ஆண்டுகள்ல மாநில தலைவரே ஆயிர முடியுதுன்னா விஜயதரணி பேசுற பேச்சுல என்ன தவறு இருக்க முடியும்?
அது எங்களுடைய கட்சியின் தலைமை எந்த முடிவு எடுக்கிறதோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு செயல்படுபவர் தான் உண்மையான காங்கிரஸ் தொண்டர். கட்சி தலைமை யாரை வேட்பாளராக அறிவிக்கிறதோ அவருக்கு செயல்படுவதுதான் காங்கிரஸ் கட்சிக்காரனுடைய வேலை. விஜயதாரணியை இங்கே வேட்பாளராக அறிவிக்கிறது. அறிவிப்பதற்கு முன்பு விஜயதாரணி எத்தனை பேருக்கு தெரியும்? காங்கிரஸ் கட்சியில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த விளவங்கோடு தொகுதியில ஒருவருக்கு தெரியுமா? அப்போ விஜயதாரணிக்கு காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறது. அவர் காங்கிரஸ் கட்சியில் என்ன வேலை செய்தார் சொல்லட்டும். இல்ல விஜயதாரணி நீங்கள் கூட இருக்க வைத்து பொது விவாதம் நடத்துங்கள். விஜயதாரணி காங்கிரஸ் கட்சிக்காக எங்கே உழைத்தார் என்று சொல்லட்டும்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா எனக்கு உழைக்க வாய்ப்பே தரலன்னு தானே சொல்றாங்க. நான் உழைக்க தயாரா இருந்தேன், காங்கிரஸ் என்ன பயன்படுத்திக்கல.
உழைப்பதற்கு அவர் எப்படி உழைக்காத ஒருவருக்கு சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்ததே தவறு.
இல்ல, அவங்க என்ன சொன்னாங்கன்னா நான் உழைக்க தயாரா இருந்தோம், கட்சி என்ன பயன்படுத்தல. அவங்க தொடர்ந்து இப்ப அவங்களோட பேட்டிகள்ல கூட
உழைத்த இல்ல என்னை பொறுத்த மட்டும் உழைத்தவர்களுக்கு தான் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அவரே விஜயதாரணி சொல்கிறார்கள், நான் உழைக்கவில்லை என்று சொல்கிறார் அல்லவா? அப்ப அவர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்தது தவறு என்னை பொறுத்த மட்டும்.
இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல காங்கிரஸ் தலைவர் பதவி, அதுவும் மூன்றாவது முறை அவங்க விஜயதரணி இருக்கிறப்ப அவங்களுக்கு தானே அந்த பதவி நியாயமா கொடுத்துருக்கணுங்கிற அந்த அந்த கருத்தும் ஒரு வகையில பார்க்கும்போது வெளியில இருந்து நீங்க காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்து பாக்குறீங்க, நான் ஒரு சாமானியனா பாக்குறேன். பாக்குறப்போ அந்த அம்மா சொல்றது கரெக்ட் தான், மூன்றாவது முறை ஜெயிச்சிருக்காங்களே அப்படின்னு ஒரு பார்வை தானே வரும் பொதுமக்கள்.
நான் இதுதான் இதுக்கு தெளிவான முறை. நீங்க மாநில தலைவருக்கு கேட்க போதே நான் தெளிவான பதிலை சொன்னேன். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும். ஒரு கட்டுப்பாடு கட்சியிலே இருக்க வேண்டும். அந்த கட்டுப்பாடு உணர்வோடு செயல்படுவதுதான் யதார்த்தமான உண்மையான காங்கிரஸ் தொண்டன். அதே போல் விஜயதாரணி மட்டுமில்லை, 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ஏன் குளச்சல் சட்டமன்ற உறுப்பினர் பிரின்ஸ்
பிரின்ஸ் அவர் சட்டசபையில இன்னும் சொல்ல போனா விடுப்பே எடுக்காம அதிக நாள் போக
3 முறை காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்து செயல்பட்டிருக்கிறார். 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அப்படின்னு அவரும் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறலாமே, செல்லவில்லை அல்லவா?
அவர் அப்படியான
இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் உணர்வோடு இருந்து செயல்படுகிறார்கள் அல்லவா?
இன்னைக்கு கூட ஒரு முகநூல்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு, அவங்க போனது வந்து எங்களுக்கு மகிழ்ச்சி தான், பாஜக தான் பாவங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு.
அப்படி என்றால் ஆமா ஆமா, அது யதார்த்த உண்மை. பாரதிய
இல்ல அவர் அந்த கமெண்ட்டை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இப்ப பாஜக அவங்க போயிட்டாங்கன்னா காங்கிரஸ்ல அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் மறைஞ்சிருமா, அல்லது பாஜக அவங்கள சுதந்திரமா இயங்க விடுன்னு பாக்குறீங்களா, அல்லது விஜயதரணி சுதந்திரமா இயங்கக்கூடிய
இல்லை, காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டுவதை வைக்கக்கூடிய அருகதை விஜயதாரணிக்கு இல்லை.
இல்ல, அப்படி அருகதையே இல்லாதவங்கள 13 ஆண்டுகள் உங்க கட்சி சட்டமன்ற உறுப்பினரா வச்சிருக்குன்னா அது எப்படி புரிஞ்சுக்கணும்?
முதல் முறை ஒரு தவறு நடந்தது. காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பிலே ஒரு சட்டமன்ற வேட்பாளராக இவரை தேர்வு செய்கிறார்கள். இது காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவராக இருந்த மணிசங்கர் ஐயருடைய பரிந்துரையின் பேரில் தான் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக விஜயதாரணி அவர்கள் வருகிறார்கள். விஜயதாரணிக்கு இந்த தொகுதியை பற்றி தெரியாது. அப்படி இருக்கின்ற போது அந்த தலைவரை குறுக்கு வழியிலே பிடித்து அந்த தலைவரை குறுக்கு வழியிலே அணுகிதான் இங்கே சட்டமன்ற வேட்பாளராக வருகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். வெற்றி பெற்ற பிறகு அவர் இந்த தொகுதியிலே இருக்க வேண்டும். விளவங்கோடு தொகுதியிலே அவர் இன்று வரை இருந்ததில்லை. குளித்துறை பகுதியிலே ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து வைத்திருந்தார்கள். இதற்கு என்ன சொன்னால் அது முகவரியை கொடுப்பதற்காக, அவருடைய முகவரியை கொடுப்பதற்காக ஒரு வீடை எடுத்து வைத்திருந்தார். அந்த வீடை கடைசியிலே காலி செய்யவில்லை, வீடை பூட்டியே போட்டிருந்தார். ஒரு நாளைக்கு கூட அந்த வீட்டில் வசிப்பதில்லை. அந்த கட்டடத்தினுடைய உரிமையாளர் என்ன செய்தார் என்று சொன்னால், இவருடைய அத்தனை அவருடைய சாமானங்களை எல்லாம் சாதனங்களை எல்லாம் அங்கிருந்து எடுத்து வெளியே போட்டார்.
ஒரு எம்எல்ஏக்கு நடந்த சம்பவம்,
எம்எல்ஏவுடைய அந்த வீட்டிலிருந்து அவருடைய திங்ஸ், அதாவது எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டார், உடைமைகளை எல்லாம் எடுத்து வெளியே போட்டார்.
உடைமைகள் எல்லாம் இருக்கு.
பிறகு அவர்கள் அதையெல்லாம் அள்ளி சென்றார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அவருக்கு இங்கே உருவாக்கி கொண்டிருந்தது தொடர்ச்சியாக அவருடைய. இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி எதற்காக அவருக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பளித்தது என்றால், ஒரு பெண் பேச தெரியும், அறிவுள்ள ஒரு பெண் என்று நினைத்து வாய்ப்பளித்தார்கள். ஆனால் பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் விஜயதாரணிக்கு வாய்ப்பளித்தார்கள். கலைஞர் தேர்தலிலே விஜயதாரணியை மாற்றுவதற்காக இருந்தார்கள். அந்த வேளையிலும் மீண்டும் ஒரு பெண்ணுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக, பெண் என்பதற்காக வேண்டி மட்டும்தான் விஜயதாரணிக்கு போட்டி வாய்ப்பு
சார், இப்ப உங்களுடைய வார்த்தைகள்ல இருந்தே நான் ஒரு கேள்வி எடுத்துக்கிறேன் சார். பெண் என்கிறதுனால விஜயதரணிக்கு கிடைத்த முக்கியத்துவம்ங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அவங்க குறுக்கோழியில வந்தாங்க மணிசங்கர் ஐயர் போன்றவர்கள் மூலமா. நீங்க குறுக்கோழியில அப்படி வேட்பாளரா வந்துடலாம், ஆனா மக்கள்கிட்ட போய் குறுக்கோழியில ஜெயிச்சிட முடியாதுல்ல. அப்ப ஏதோ ஒரு வகையில மக்களை அவங்க ஈர்த்ததுனால தானே ஓட்டா போட்டிருக்காங்க.
கிடையவே கிடையாது. இது 2006ஆம் ஆண்டுல பலகட்ட போராட்டங்கள் தொடர்ச்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிரான போராட்டத்தை காங்கிரஸ் கட்சி, என்னுடைய தலைமையில் இளைஞர் காங்கிரசுடைய போராட்டம், சாகுவரை உண்ணாவிரதம், மார்த்தாண்டத்திலே பிரச்சனை, அந்த ஆகிய ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அந்த என்ன நடக்கிறது என்று சொன்னால், மக்கள் ஒரே முடிவெடுக்கிறார்கள், காங்கிரஸ் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். வேட்பாளரை அவர்கள் பார்க்கவில்லை. நேரு குடும்பத்தை பார்த்தார்கள், காங்கிரஸை பார்த்தார்கள், பாரம்பரியத்தை காங்கிரஸ் கட்சியை பார்த்தார்கள், கை சின்னம்.
இல்ல சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி 2011 முதல் முறையா அவங்க ஜெயிக்கிற அந்த சட்டமன்ற தேர்தல், அதுக்கு நீங்க எல்லாம் உழைச்சு வச்சிருந்தீங்க. நீங்க சொல்ற மாதிரி எல்லா காங்கிரஸ் தொண்டர்களும் நீங்க உட்பட பல நிர்வாகிகள் உழைச்சு ஒரு கிரவுண்டை வச்சிருந்தீங்க, அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனா 2016 ஜெயிச்சிருக்காங்க, 21ல ஜெயிச்சிருக்காங்க. வெற்றியை தக்க வச்சதா தானே நம்ம பார்க்கணும்.
காரணம் பாரதிய
நீங்க ஓட்டு பெர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சுங்கிறதெல்லாம் தோல்வியா வெற்றியா, இதான கதை.
இல்ல மக்கள் என்ன பார்க்கிறாங்க,
ஜனநாயகம் அதானே. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, இவங்க ஜெயிச்சிட்டாங்க, இவங்க தோத்துட்டாங்க, நீ ஓட்ட குறைஞ்சிட்ட, ஓட்ட கூட்டிட்ட.
மதத்தினால் இந்த மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை உருவாக்கக்கூடாது.
இந்த மத பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக மக்கள் பாரதிய ஜனதாவை புறக்கணித்து தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் காங்கிரஸ் வெற்றி பெற்றால் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, பாதிப்பு இருக்காது, மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், மக்களுக்கு ஒரு அரவணைப்பாக இருக்கும் என்கின்ற எண்ணத்திலே தான் திரும்ப திரும்ப மக்கள் அந்த வாக்கை அளித்தார்களே ஒழிய அது விஜயதாரணிக்காக அளித்ததில்லை.
இப்ப நான் இதுல இருந்து இன்னொரு கேள்வி
நீங்கள் ஒரு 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 கேள்வியை நான் உங்களுக்கு வைக்கிறேன். நீங்கள் கேட்கின்ற கேள்வியிலே ஒரு கேள்வியை நான் சொல்கிறேன், பார்த்துருங்கள். விஜயதாரணி இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியிலே சேர்ந்திருக்கிறார். இதே விஜயதாரணி அவங்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறது என்று சொன்னால் இதே விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக அவர் போட்டியிடலாம். போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றால் உண்மையாக நாங்கள் பாராட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். தற்போது கழிந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் எடுத்த வாக்குக்கு குறைவாகத்தான் விஜயதாரணி வேட்பாளராக இருந்தால் கிடைக்குமே ஒழிய நிச்சயமாக நிச்சயமாக
பாஜக சார்பில் போட்டியிட்டு இருந்தா சொல்றீங்க இல்ல? அப்ப விஜயதரணிக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இந்த தொகுதிக்குள்ள இல்லைங்கிறீங்களா?
இல்லவே இல்லை.
தனிப்பட்ட செல்வாக்கு இல்லாத ஒரு நபரை எப்படி பாஜக மாதிரியான ஒரு பெரிய கட்சி கூட்டிட்டு போவோம் சார்? நீங்க காங்கிரஸ் கூட நம்பி பல பேரை நம்பி ஒரு விஜயதரணியை கொண்டு வந்து வேட்பாளர் ஆக்கிட்டீங்க.
பாரதிய
பாஜக அறிவுள்ள கட்சியில காங்கிரஸை விட நம்ம பார்த்தவரை அவங்க வந்து ஒரு தேர்தல் கணக்கு பயங்கரமா போடுறாங்க. அப்படி விஜயதரணி ஒரு செல்வாக்கு இல்லைன்னா அவங்களை கூட்டிட்டு போய் பாஜக என்ன லாபம்?
நீங்க மட்டும்தான் இப்ப கேட்ட டைம்ல அறிவுள்ள கட்சின்னு சொன்னீங்க. அவங்களுக்கு அறிவுன்னு சொன்னா அறிவு இல்லை, அறிவு அதிகமான அறிவு, ஏழாம் அறிவு என்று சொல்வார்கள். அந்த ஏழாம் அறிவு இருக்கின்ற கட்சி ஆனால தான் அவங்க கூட்டிட்டு போறாங்க. அவங்க எதுக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு நீங்க பார்க்கணும். தென் மாநிலங்கள் பாரதிய ஜனதா கட்சி புறக்கணிக்கப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற போது தென் மாநிலங்களிலே தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சிக்கு அமோக வரவேற்பு வந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகாவிலே காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது, தெலுங்கானாவிலே காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போல் காங்கிரசுடைய அலை தென் மாநிலங்களை வீசிக்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது அந்த அலை வீசுவதை ஒரு பாரதிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரை எப்படியாவது இழுத்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்திலே தான் விஜயதாரணியை இழுத்து கொண்டிருக்கிறார். இதற்கு பின்னால் என்னென்னவோ நடந்திருக்கிறது என்று சொன்னால் ஒரு மாத காலமாக டெல்லியிலே இருந்து பேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதெல்லாம் இனி போக போகத்தான் வெளிச்சத்திற்கு வரும்.
இல்ல காங்கிரஸ் தொண்டர்கள் அப்படி நினைக்கிறீங்களா? சந்தேகப்படுறீங்களா? அப்படி
நிச்சயமாக 100% சந்தேகப்படுகிறோம்.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன் சார், அவங்க இங்கேயும் ஒரு எம்எல்ஏ ஒன்னு இன்னுமே அவங்க நீங்க குறிப்பிட்டதை போல அவங்க இருந்தா அவங்க பாட்டுக்கு எம்எல்ஏவா தொடர்ந்து இருக்க முடியும். அதை தாண்டி அவங்களோட ஆசை லட்சியம்னு வேற வச்சிருப்பாங்க.
அந்த அளவுல காங்கிரஸ் கட்சி பொறுத்து கொண்டிருக்காது. காங்கிரஸ் கட்சி தலைமைக்கு தெளிவாக தெரியும், விஜயதாரணியால் காங்கிரஸ் கட்சிக்கு எந்த பயனும் இல்லை என்பது. காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சிக்கோ இங்கே மக்களுக்கு வேலை செய்வதில் எந்த பயனும் இல்லை. இந்த விளவங்கோடு தொகுதியில் இருந்து ஒரு தொண்டன், ஒரு மக்கள் ஒரு ஆள் இவரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் சந்திக்கவே முடியாது.
இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தோம்னா தொலைக்காட்சி விவாதங்கள் எல்லாம் அவங்க காங்கிரஸ் தரப்புல ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் எல்லாம் முன் வச்சாங்க. அப்ப அவங்களுக்கு அது ரீதியா ஒரு முக்கியத்துவம் அந்த கட்சி கொடுத்துருக்கணும் சார்.
தொலைக்காட்சியில விவாதத்தை மட்டும் பற்றி ஒரு ஆளுக்கு முன்னுரிமை கொடுக்க முடியாது.
இப்ப ஜெயலலிதா இருக்காங்க, நான் ஒரு உதாரணத்தை கேட்கிறேன் சார்.
இப்போ காங்கிரஸ் கட்சி
மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க. நல்ல ஒரு பேசுறாங்க அப்படின்னா அவங்க அதை நோக்கியான ஒரு பயணத்தை செய்வாங்க, தொகுதிக்குள்ள சில வேலைகள் செய்ய முடியும். இவங்களை தொகுதிக்குள்ள சுருக்கணும்னு நினைச்ச காங்கிரஸோட கனவு ஒருவேளை நிறைவேறாதனால வெளியில போயிட்டாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்திலே எத்தனை பேச்சாளர்கள் எந்த பலனும் இன்னும் பெறாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எத்தனையோ பேச்சாளர்கள் இன்னும் எந்த பலனும் அடையாமல் இருக்கிறார்கள். விஜயதாரணியை பொறுத்த மட்டில் விஜயதாரணி நீங்கள் சொல்வது போல டிவி சேனலிலே பேசியதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் ஆகவில்லை. அவர் எந்த வேலையும் செய்யாமல் பலனை அனுபவிச்சு விட்டு தான் டிவி சேனலை அவர் பேசுவதற்கு, அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆனதுக்கு பிறகுதான் டிவி சேனலை பேசுவதற்கு அவரை அழைத்தார்கள். அதற்கு முன்னாலே எந்த டிவி சேனலை அவர்களை அழைத்தார்கள் என்று சொல்லுங்கள் பார்ப்போம்.
சரி, இப்ப விஜயதரணி அவர்கள் மீண்டும் ஒரு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுற கனவு அப்படின்னு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பாஜக சார்பில் அவர் போட்டியிட்டாங்கன்னா காங்கிரஸ் தரப்புல இருந்து சிலரை தூண்டில் போட்டி இழுக்க வாய்ப்பு இருக்கா? காங்கிரஸ்காரங்க யாராவது அவர் பின்னாடி போவாங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
வேடிக்கையான ஒரு கேள்வி. விஜயதாரணியை பொறுத்த மட்டும் விஜயதாரணியை நம்பி காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒருவர் கூட போவதற்கு இங்கே தயார்.
இல்ல, இது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் அந்த கட்சியில எம்எல்ஏவா இருந்தவங்க அவங்க நினைத்த சில வட்டார தலைவர்களை கூட கூப்பிட்டுக்க முடியாதா?
இதிலிருந்து உங்களுக்கு தெரிகிறது அல்லவா விஜயதாரணிக்கு இந்த தொகுதியில என்ன செல்வாக்கு இருக்கிறது என்று சொல்லி.
இல்ல, நம்ம இன்னும் அதுக்கான அவகாசம் இருக்கலாம் அவங்களுக்கு.
அவர் இல்லை இல்லை, அவர் ஒரு வட்டார தலைவரை, விஜயதாரணி ஒரு இந்த மாவட்டத்திலிருந்து ஒரு வட்டார தலைவரை, இந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலிருந்து ஒரு வட்டார தலைவரை அவர் அழைத்து சென்றால் நான் என்னுடைய அரசியல் பயணத்தை இத்தோடு நிறுத்துவதற்கு தயாராக இருக்கிறேன், ராஜினாமா செய்வதற்கு தயாராக இருக்கிறேன்.
அந்த அளவு ஓகே.
முடிந்தால் செய்து பார்க்க சொல்லுங்கள்.
இல்ல, பகிரங்கமா காங்கிரஸ் அந்த சவாலாவே விடுதா?
நிச்சயமாக சவாலாக விடுகிறோம்.
ஓகே
விளவங்கோடு தொகுதியிலிருந்து ஒருவரை கூட விஜயதாரணியால் அசைக்க முடியாது. இது காங்கிரசினுடைய இரு எஃகு கோட்டை. இங்கிருந்து ஒரு செங்கல்லை கூட விஜயதாரணியால் எடுத்து சொல்ல முடியாது.
சரி, இப்ப பாஜக சார்பில் அவங்க களம் கண்டாங்கன்னு வச்சுக்கோங்க சார். காங்கிரஸ் சார்பில் அவங்களுக்கு வேலை செய்தவர்களை எல்லாம் போய் அவங்க அணுக வாய்ப்பு இருக்கு, போய் பார்க்க வாய்ப்பு இருக்கு. அவங்களோட தனிப்பட்ட ஒரு பழக்கம்ங்கிறதுக்காக கொஞ்சம் ஓட்டுகள் டைவர்ட் ஆகுமா? அது எப்படி பார்க்க?
பாஜக சார்பிலே அவர் வேட்பாளராக வந்தால் நிச்சயமாக ஒரு மோசமான விளைவை விஜயதாரணி சந்திக்க நேரிடும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடந்த கால வேட்பாளர்கள் எடுத்த வாக்கை விட அவருக்கு குறைந்த வாக்கு தான் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும்
இந்த விஜயதரணி இப்ப பாஜக பக்கம் போயிருக்கனால பாஜகவுக்கு எந்த பலமும் இருக்காதா?
நிச்சயமாக இல்லை. எந்த இல்லை.
காங்கிரசுக்கும் பலவீனம் இல்லைங்கிறீங்க, பாஜகவுக்கும் பலம் இல்லைங்கிறீங்க, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு இது அழுகி போய் ஒரு பழம் இருக்குன்னு வச்சுருங்க. அந்த அழுக பழத்தை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா வேஸ்டில் தான் போடுவாங்க. அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல வைக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரன் எடுத்துகிட்டு போய் அழுவ பழம்னு சந்தோஷமா எடுத்து அவன் வீட்டில் வைக்க மாட்டான். அந்த அழுவ பழத்தை போடக்கூடிய இடம் குப்பை தொட்டி. அந்த குப்பை தொட்டி இன்றைக்கு பாரதிய ஜனதாவா இருந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கின்ற போது வருத்தமாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில இந்த அளவு அறிவு முதிர்ந்தவர்கள் இருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம்
இந்த 13 ஆண்டுகள் அந்த இல்ல இல்ல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் வரேன் சார். கிட்டத்தட்ட இப்ப 13 ஆண்டுகள் அந்த குப்பை தொட்டி வந்து உங்க காங்கிரஸ் தலைமை அலுவலகத்துல தானே இருந்திருக்கு.
எப்படி
அந்த நீங்க சொன்ன அந்த குப்பை தொட்டி 13 ஆண்டுகள்
காங்கிரஸ் கட்சியிலே ஒரு குப்பையை வெளியேற்றுவதற்கு தயாராகின்ற வேளையிலே அந்த குப்பையை இன்றைக்கு வரவேற்று ஏற்றிருப்பது பாரதிய ஜனதா கட்சி. கழிந்த தேர்தலில் இந்த குப்பையை வெளியேற்ற வேண்டியது இருந்தாலும் வேறு தொகுதியில் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு காரணத்துக்காக இந்த தொகுதியிலே விஜயதாரணிக்கு மீண்டும் வாய்ப்பளிக்கப்பட்டது. இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் அவருக்கு கடைசியான தேர்தல் என்று காங்கிரஸ் கட்சியிலே தெளிவாக செல்லப்பட்டது.
ஓகே, அவங்களுக்கு அப்படி சொல்லிதான் இல்ல, இப்ப அவங்க இந்த இன்னும் 2 ஆண்டுகள் பதவி காலம் இருக்கு சார்.
வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
இந்த நேரத்துல அவங்க நகர்ந்ததுன்னா அதனுடைய அரசியல் கணக்கு என்னவா இருக்கும் அவங்களுடைய?
காங்கிரசிலே தன்னுடைய வேலை முடிகிறது, தனக்கு இனி பதவி சுகம் கிடைக்காது.
இன்னும் 2 ஆண்டுகள் இருக்குல்ல சார். சட்டமன்ற உறுப்பினர் பதவிங்கிறதும் ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கீங்க, ஒரு மரியாதைக்குரிய பதவி தானே. சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சாதாரண கவுன்சிலர் பதவி மாதிரி இல்ல, ஒரு உயரிய பதவி தான். தமிழ்நாட்டிலே 234 பேர் தான் இருக்க போறாங்க. அது எப்படி அவங்க 2 ஆண்டுகள் இருக்கும்?
பாரதிய ஜனதா கட்சி என்ன பேசியிருக்கிறார் என்பது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. சரி, 2-3 நாட்கள் கழிகின்ற போது தானாக வெளிச்சத்துக்கு வரும். அப்போது தெரியும் என்ன பலனை எதிர்பார்த்து அவர் சென்றிருக்கிறார் என்பது தெளிவாக.
சார், இப்ப விஜயதரணி வந்து நீங்க சொன்னீங்க உங்க விளவங்கோடு தொகுதிக்குள்ள உங்களால யாரையும் கூப்பிட முடியாது. இன்னைக்கு இன்னொரு தகவல் வருது, திருச்சி எம்பி திருநாவுக்கரசரே அதிருப்தியில் இருக்காரு காங்கிரஸ் மேல, அவரே பாஜக பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கூறப்படுகிறது மாதிரியான தகவல்கள் தான். விஜயதரணி நினைச்சா இந்த மாதிரியான சீனியர்களை காங்கிரஸ் மேல அதிருப்தியில் இருக்கிறவங்களை ஒரு பட்டியலை இணைக்க முடியும் தானே?
அதற்கான வாய்ப்பே இல்லை. திருநாவுக்கரசர் அவர்கள் தமிழ்நாடு புதிதாக நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக மரியாதைக்குரிய செல்ல பெருந்தகை அவர்கள் பதவி ஏற்கின்ற வேளையிலே அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நிகழ்ச்சியிலே சிறப்பாக பேசி வாழ்த்தி பேசி சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் விஜயதாரணி மீது மற்றவர் இங்கே இருக்கின்ற காங்கிரஸ் தொண்டர்களையோ காங்கிரஸ் நிர்வாகிகளையோ எல்லாம் விடுவோம், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக புதுசாக பதவியேற்ற மரியாதைக்குரிய செல்ல பெருந்தகை அவர்கள் விஜயதாரணி மீது 1000% நம்பிக்கையை வைத்து விஜயதாரணி காங்கிரஸை விட்டு வெளியேற மாட்டார், காங்கிரஸிலே தான் இருப்பார் என்று கூறினார். யதார்த்தமாக காங்கிரஸ் மீது ஒரு சிறிதளவாவது உண்மையாக காங்கிரஸ் கட்சி அவருக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற பதவியை கொடுத்து அழகு பார்த்த காங்கிரஸ் கட்சி மீது இவர்களுக்கு ஒரு மூலையிலாவது இவருக்கு நம்பிக்கை இருந்தால், பாசம் இருந்திருந்தால் நிச்சயமாக அவருடைய நம்பிக்கையை வீணடித்திருக்க மாட்டார். எங்களுடைய மாநில தலைவருடைய நம்பிக்கையை இன்றைக்கு வீணடித்தவராக விஜயதாரணி இருந்து கொண்டிருக்கிறார்.
சார், இப்ப நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கக்கூடிய சூழல் எழுந்திருக்கு. அப்படி இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா எதை மையப்படுத்தி சார் பிரச்சாரம் பண்ணுவீங்க? நீங்க ஒரு வேட்பாளரை விட்டீங்க, அந்த வேட்பாளரே வேற கட்சிக்கு போயிட்டாரு. அப்ப காங்கிரஸை நம்பி இனி எப்படி இந்த தொகுதி மக்கள் ஓட்டு போடுவாங்க?
தொகுதி மக்கள் வாக்களிப்பது வேட்பாளரை நம்பி அல்ல, காங்கிரஸை நம்பி மட்டும்தான். தான் முதல்ல நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த விளவங்கோடு சட்டமன்றத்தில் இருக்கின்ற தொகுதி மக்கள் காங்கிரஸையும் கை சின்னத்தையும் நேரு குடும்பத்திற்கும் தான் இந்த வாக்கை ஒழிய ஒரு தனிநபரை ஆள இல்லை, தனிநபருக்கான வாக்கு இல்லை. அது நன்றாக தெரியும். 2006ஆவது ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே பொன் விஜயராகவன் அவர்கள் இங்கே போட்டியிட்டார்கள். கடிகாரம் சின்னத்திலே தேசியவாத காங்கிரஸை போட்டியிட்டார்கள். மக்கள் அவரை புறக்கணித்தார்கள். மக்கள் எப்போதும் ஏற்றுக்கொள்வதில்லை. சுயேட்சை வேட்பாளர்களையும் சரி இங்கே ஏற்றுக்கொள்வது அல்ல, மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் இதனுடைய யதார்த்தமான கணக்கு. இந்த மாவட்டத்திலே இந்த விளவங்கோடு தொகுதியை பொறுத்த மட்டும் தேசிய கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஒரு காலகட்டத்திலே காங்கிரஸ் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வலுவான கட்சியாக இருந்த ஒரு சட்டமன்ற தொகுதி. இப்போது காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. இங்கே போட்டி வருகின்ற போது காங்கிரஸா பாரதிய ஜனதா கட்சியா என்கின்ற போட்டி தான் வருமே ஒழிய காங்கிரஸா மாற்றுக் கட்சி என்கின்ற போட்டி வராது. அதுவும் பாரதிய ஜனதா கட்சியிலே விஜயதாரணி வேட்பாளராக இருந்தால் நிச்சயமாக மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கழிந்த முறை பாரதிய ஜனதா கட்சி எடுத்த வேட்பாளரை விட மோசமான ஒரு சூழ்நிலையை விஜயதாரணி சந்திக்க நேரிடும். விஜயதாரணிக்கு தைரியம் இருந்தால் விளவங்கோடு தொகுதியிலே போட்டியிடட்டும். நாங்கள் தேர்தலை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார், நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க, ரொம்ப நன்றி.